வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் திருவிழா தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவுத் தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்த நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுக்கு உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். பயிர்த்தொழில் செய்பவர்களின் வாழ்வின் உற்பத்தி சார்ந்த இந்த விழா மத உணர்வும் இன உணர்வும் கடந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே கொண்டாடப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் பொங்கல் என்ற வார்த்தை நேரடியாக பயன்படுத்தப்படவில்லை என்றாலும் அதற்கான மாற்று வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது. அக்காலத்தில் இது அறுவடை திருவிழா என்று அழைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தற்போது பிற மொழி பேசுபவர்கள் இந்த விழாவை மகர சங்கராந்தி என்று கொண்டாடி வருகின்றனர். ஏன்னா அக்கால அரசர்களின் ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளின் எல்லை பரந்து விரிந்திருந்தது ஒரு காரணம். எனவே அந்தந்த பகுதி மக்களின் சொல் வழக்கிற்கேற்ப பேசிய மொழி அடிப்படையில் பொங்கல் பண்டிகையை குறிக்க வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது. தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான கலாச்சார விழாக்களில் ஒன்றுதான் பொங்கல் பண்டிகை. இது கோடை காலத்தின் தொடக்கத்தை கொண்டாடும் வகையில் ஜனவரி நடுப்பகுதியில் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை அறுவடை திருநாளாக குறிப்பிடுகின்றனர். இது தை என்றும் தமிழ் மாதத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. எனவே தெற்கில் பொங்கல் பண்டிகை தை பண்டிகை என்றும் குறிப்பிடப்படுகிறது. இது 4 நாட்கள் நடைபெறும் கொண்டாட்டமாகும். இது தமிழர்களால் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இன்றைய காலத்தில் பொங்கல் பண்டிகை இந்தியாவின் சிறந்த திருவிழா சுற்றுலாவாக மாறியுள்ளது. ஏனெனில் இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பயணிகள் இந்த நேரத்தில் திருவிழாவை ரசிக்க தமிழ்நாட்டிற்கு வருகை தருகிறார்கள். பொங்கல் பண்டிகை ஜனவரி 14 முதல் ஜனவரி 17 வரை நடைபெறும். பொங்கல் என்பது 4 நாள் நீண்ட திருவிழாவாகும். ஒவ்வொரு நாளும் அதன் சொந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. வெவ்வேறு பண்டிகைகள் மற்றும் சடங்குகளால் குறிக்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் போகி என்று அழைக்கப்படுகிறது. போகி என்பது மழை மற்றும் மேகங்களின் கடவுளான இந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அன்றைய தினம் இந்திரன் என்றும் குறிப்பிடப்படுகிறது. நல்ல விளைச்சலுக்காக விவசாயிகள் இந்த நாளில் இந்திரனை வழிபடுகின்றனர். ஆண்டு முழுவதும் செல்வம் மற்றும் செழிப்புக்காக அவருடைய ஆசீர்வாதத்தை பெற பிரார்த்தனைகள் நடத்தப்படுகிறது. புதிய பொருட்களுடன் இந்த ஆண்டை வரவேற்க இந்த நாளில் மக்கள் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எல்லாம் தூக்கி எறிவார்கள். வீடுகளை சுத்தம் செய்து மலர்களாலும் கோலங்களாலும் அலங்கரிக்கின்றனர்.
இரண்டாவது நாள் முக்கிய பொங்கல் பண்டிகை நாளாகும். இது சூரிய பொங்கல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சூரிய பகவானை வழிபடுகிறார்கள். ஒருவரது வீட்டு வாசலில் வண்ணமயமான அலங்கார கோலங்கள் அல்லது ரங்கோலிகள் வரையப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் மங்கள நேரத்தில் பொங்கல் சமைப்பது கட்டாயம். பொங்கல் பண்டிகையின் போது தயாரிக்கப்படும் புழுங்கல் இனிப்பு சாதம் பொங்கல் என்ற வார்த்தை தமிழ் வார்த்தையான பொங்கோ என்பதிலிருந்து உருவானது. அதாவது மேல் கொட்டுதல் அல்லது கொதிப்பது. பொங்கல் பால் மற்றும் வெல்லம் சேர்த்து சமைக்கப்படும் அரிசியை தயாரிக்கும் போது இது எப்போதும் மனதில் கொள்ளப்படும் ஒரு காரணியாகும். பானையின் மீது பால் தாராளமாக சிந்தும் போது சிரிப்பும் மகிழ்ச்சியும் சுற்றி எதிரொலிக்கின்றது. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் பொங்கலோ பொங்கல் என்று சொல்வார்கள். பொங்கல் அரிசியை மற்றவர்களுக்கு பரிமாறும் முன் முதலில் சூரிய பகவானுக்கு படைக்கப்படுகிறது. இந்த நாள் தமிழ் மாதமான தையின் முதல் நாளாகும். பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். இந்த நாள் கால்நடைகளை வணங்குவதற்கும் கௌரவிப்பதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பசுக்கள் ஆற்றங்கரையில் குளிப்பாட்டப்பட்டு பின்னர் மாலைகள், நகைகள், மணிகள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்படுகிறது. அவற்றின் கொம்புகள் பளபளப்பான மற்றும் பிரகாசமான வண்ணங்களில் வர்ணம் பூசப்படுகின்றது. மாடுகளை குளிப்பாட்டி வழிபட்ட பின் அவைகளுக்கும் பறவைகளுக்கும் பொங்கல் சாதம் வழங்கப்படுகிறது. பொங்கலின் நான்காம் நாள் காணும் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சமூக விழா. உறவுகளை வலுப்படுத்த நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள், அண்டை வீட்டார் இந்த நாளை ஒன்றாக கொண்டாடுகிறார்கள். சுவையான உணவுகள் தயாரிக்கப்பட்டு உணவை உண்ண அனைவரும் கூடுகிறார்கள். சேவல் சண்டை, காளை சண்டை போன்ற பல சமூக நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. மற்றும் புதிதாக அறுவடை செய்யப்பட்ட பயிர்களிலிருந்து சமூக விருந்துகள் தயாரிக்கப்பட்டு அனைவருக்கும் மகிழ்விக்கப்படுகின்றது. மயிலாட்டம் மற்றும் கோலாட்டம் போன்ற பாரம்பரிய இந்திய நாட்டுப்புற நடனங்களுக்கும் இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையின் போது தமிழ்நாட்டிற்கு செல்வது அதன் தனித்துவமான அழகை கொண்டுள்ளது மற்றும் மாநிலத்திற்கு செல்ல சிறந்த நேரங்களில் ஒன்றாகும். பொங்கல் பண்டிகையின் மணிமகுடம் போல இருப்பது ஜல்லிக்கட்டு. இது நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு. நீலகிரி மாவட்டம் கரிக்கையூர் கிராமத்தில் மக்கள் காளைகளை துரத்துவது போன்ற காட்சிகள் 3500 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. மதுரை நகரிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்லூத்து மேட்டுப்பட்டியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான கல்பலகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் ஏறு தழுவும் காட்சிகள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்தே ஜல்லிக்கட்டின் பழமையான வரலாறை அறியலாம். மேலும் காளையை அடக்க முயலும் மனிதனை சித்தரிக்கும் ஓவியங்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
சங்க இலக்கியத்தின் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்திலும் கலித்தொகை, மலைபடுகடாம் போன்ற இலக்கிய படைப்புகளிலும் ஜல்லிக்கட்டு பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஆதிகாலத்தில் பெண்கள் தங்கள் கணவர்களை தேர்ந்தெடுக்க ஜல்லிக்கட்டு விளையாட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது. மாட்டை அடக்கி வெற்றி பெறும் வீரர்களை மணமகன்களாக தேர்வு செய்துள்ளனர் பெண்கள். விளையாட்டின் ஒரு பகுதியாக காளையின் கொம்பில் தங்க காசு முடிச்சு கட்டப்பட்டு ஓடும் காளையை பிடிப்பவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டு பரிசு வழங்கப்படும். இந்த பழக்கம் பிற்காலத்தில் கைவிடப்பட்டு அதற்கு பதிலாக வெற்றி பெறும் வீரர்களுக்கு கார், பைக், தங்க நாணயம், மொபைல் போன், பணம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவை பரிசாக அளிக்கப்படுகிறது. காங்கேயம் காளை, புள்ளிக்குளம் காளை ஆகிய இன மாடுகளே பெரும்பான்மையாக ஜல்லிக்கட்டில் பங்கேற்கிறது. இந்த காளைகள் சிறப்பான உணவு மற்றும் உடற்பயிற்சியுடன் வளர்க்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் தமிழகம் முழுவதும் பரவலாக நடைபெறுகிறது. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூரிலும், அவனியாபுரத்திலும், பீளமேடு பகுதியிலும், சிவகங்கை மாவட்டத்தில் சிராவயல் பகுதியிலும், காண்டுப்பட்டி பகுதியிலும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவாப்பூர் வேடன்பட்டியிலும், சேலம் மாவட்டம் திம்மம்பட்டியிலும், தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டியிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் பிரபலமாக நடத்தப்படுகிறது.